Hi, welcome to yatrastarotreading. So இது ஒரு relationship reading. உங்கள் பர்சன் உங்களை பற்றி நான் ஃபீல் பண்ணுறாங்க, நெக்ஸ்ட் ஆக்ஷன்ஸ் என்னவாக இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். பட் இது ஒரு pile reading, pile one two three. Okay, உங்களுக்கான பைல் சூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம reading அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ பைல் ஒன், உங்கள் பர்சன் உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ உங்கள் பர்சனை நினச்சிக்கோங்க. ஓகே, ஸோ நம்ம first card the Emperor card. So அவங்க என்ன மாதிரி சுச்சுவேஷன்ஸில் இருக்காங்க அப்படின்னா நிதானமாக இருக்காங்க. ஓகே, நிறைய நைட் திங்கிங், நைட் நைட்டில் நிறைய விஷயத்தில் யோசிக்கிறாங்க. நிறைய விஷயம் வந்துட்டு அவங்களுக்கு ஒரு தாட் இருக்குது. Okay, wow, pile one. So என்ன கேட்டால் வண்டர்ஃபுல். ஓகே, ஸோ அவங்களோட எனர்ஜி இது. அவங்க என்ன திங்க் பண்ணுறாங்கன்னா ஒரு ஒரு ஸ்டேபிளான ஒரு மைண்ட் செட்டில் இருக்காங்க. ஓகே, ஸோ இந்த ஒரு கார்ட்டில் நம்ம என்ன பார்க்க முடியுது, இந்த பர்சன் வந்துட்டு ஒரு ஸ்டேபிளான ஒரு எனர்ஜியில் இருக்காங்க. பட் அதே சமயத்தில் the moon and the star card பக்கத்தில் பக்கத்தில் வந்திருக்கு அப்படின் போது நைட்டில் நிறைய விஷயம் யோசிக்கிற ஒரு பர்சன். ஸோ அதனால எவ்வளையோ யோசித்தாலும் நிறைய விஷயம் அவங்கள பாதர் பண்ணாலும் அவங்க அதை வெளிப்படையாக காமிச்சிக்கிற ஒரு பர்சன் கிடையாது. ஓகே, உங்களை பற்றி யோசிக்கிறாங்களான்னு கேட்டால் எஸ் யோசிக்கிறாங்க. இந்த relationship வேணுமான்னு நினைக்கிறாங்களா? எஸ் நினைக்கிறாங்க. ஏன்னா the star, இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா the star and the pentacle card. Okay, the star and the pentacle card, இதில் ரெண்டுலேயுமே ஸ்டார் இருக்குது. ஓகே, உங்களை வேல்யூபிளாக பார்க்குறாங்க அண்ட் இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஹோப் வச்சுருக்காங்க. ஸோ இதில் நிறைய விதமான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இந்த relationship ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஹோப் இருக்குது. அண்ட் இன்னும் உங்களை விட்டு கொடுக்க அவங்க ரெடியாக இல்லை. ஏன் அப்படின் போது இந்த நெக்ஸ்ட் கார்டு என்ன வந்திருக்குன்னா ten of pentacle, sorry ten of cups. Okay, ten of cups. So இதுலேயும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அவங்க எதிர்பார்க்குறது என்னன்னா உங்க கூட இருக்கிற அந்த ஒரு நியூ பிகினிங், அந்த ஒரு ஹாப்பினஸ். ஓகே, ஸோ நீங்கள் இன்னும் கான்டாக்டில் இருக்கீங்கன்னா வண்டர்ஃபுல், உங்கள் ரெண்டு பேருக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்படி நோ கான்டாக்ட்னா அவங்க உங்களை பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்க, ரீயுனைட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, ஹோப் வச்சுருக்காங்க. ஓகே, ஸோ உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு relationship ஒரு ஒரு கம்ப்ளீஷனுக்கு வரும். மேரேஜ் பிளான் பண்ணுறீங்களா, மேரேஜ் நடக்கும். அப்படி இல்லையா உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே ஏதாவது ஒரு ஏதோ ஒரு பெரிய சேலஞ்ச் கடந்து போ போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த பர்சனுக்கு உங்களுக்கு ஒரு நியூ சாப்டர் பிகன் ஆக போகுது.
ஓகே, ஸோ இந்த ஒரு அமைப்பில் பார்க்கும்போது the world card கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ் கார்டு தான். ஸோ இந்த கார்டு வந்துட்டு வேற ஒரு அர்த்தம் இருக்குது, அப்படி வேற ஒரு கார்டு வந்திருந்தா. பட் இந்த அமைப்பில் பார்க்கும்போது நிறையா கடந்து, நிறையா பிரச்சனைகள் கடந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு நியூ சாப்டர் வரப்போகுது அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜி. மேனிஃபெஸ்டேஷன் ஸ்ட்ராங்காக பண்ணிகிட்ருக்கீங்கன்னா உங்கள் மேனிஃபெஸ்டேஷன் ஒர்க் அவுட் ஆகிட்டுருக்கு. So bottom of the deck, wow, bottom of the டெக்கில் the ஹைரோஃபன். So நம்ம மொதல் ஹாப்பி மேரிட் லைஃப் கார்ட் பார்த்தோம். அதே மாதிரி பாட்டம் ஆஃப் the டெக்கில் the hierophant card, marriage. So அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க, என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின் போது மேரேஜ் எனர்ஜி வந்திருக்கு. ஸோ அ ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் கார்ட் வந்திருக்கு உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு சாப்டர். ஸோ ஒரு நியூ சாப்டர். ஓகே, ஸோ ஒரு நியூ சாப்டருக்கு நீங்கள் ரெடி ஆகணும். நிறைய விஷயம் மாறப்போகுது அப்படின்ட்டு அவங்க நினச்சி வச்சுருக்காங்க. ஸோ டென் ஆஃப் கப்ஸ்லேயும் த ஹைரோஃபன் கப்ஸ்லேயும் பார்க்கும்போது இது முன்னுக்கு அவங்க உங்களுக்கு கமிட்மெண்ட் கொடுக்கல அப்படின்னா இதுக்கு அங்கிட்டு உங்களுக்கு கமிட்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகே, ஸோ பழைய மாதிரி இல்லாமல் இந்த தர ஒரு புது மாதிரியான ஒரு உணர்வு இருக்க போகுது, புது மாதிரியான ஒரு விஷயம் மாறப்போகுது. ஸோ இந்த தரவு ஒரு நிதானத்தை கடைப்பிடிக்கிறாங்க. அண்ட் அதே சமயத்தில் the emperor card, the emperor card energy என்ன குறிக்கும்னா ஒரு ஸ்டேபிளான ஒரு பர்சன். ஓகே, ஒரு ஸ்டேபிளான ஒரு பர்சன், ஒரு ஸ்டேபிளான ஒரு திங்கிங், ஒரு ஸ்டேபிளான ஒரு கண்ட்ரோல்டான பர்சன். பட் அதே சமயத்தில் இவங்கள்ட்ட நிறையா கண்ட்ரோல் இஷ்யூஸ் இருக்கலாம். பட் ரிலேஷன்ஷிப்னு வரும்போது ஏதோ ஒரு விஷயம் அவங்க பிளான் பண்ணுறாங்க, அந்த ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகே, ஸோ இது முன்னுக்கு உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே நிறைய விஷயம் பிரேக்கப் ப்ராப்ளம்ஸ் அண்ட் இப்போ கூட சண்டைகள் போய்கிட்டு இருக்கலாம். ஓகே, மேபி நீங்கள் இப்போ ஒரு சின்ன செப்பரேஷனில் இருக்கீங்க, எதிர்பாராத நிறைய விஷயங்கள் நடக்குது, இல்லாட்டி நிறைய விஷயம் நடந்துட்டு இருக்குது அப்படின் போது எதிர்பாராத ஒரு சில விஷயம் நீங்கள் எதிர்பார்க்கணும் அப்படின்றத என்னால் பார்க்க முடியுது. ஸோ நீங்கள் இப்போ கோ த்ரூ பண்ணிகிட்ருக்கிற அந்த ஒரு ஃபேஸ் வந்து முடிய போகுது. ஓகே, ஸோ முடிய போகுது. The death card and the tower card வருது and also the world card வருது. ஸோ உங்களோட இந்த ஒரு பேஸ் அப்படியே இருக்காது, கண்டிப்பாக ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்ட்டு பார்க்க முடியுது. ஸோ உங்கள் பர்சன் உங்களுக்கு என்ன கொடுக்க இருக்காங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு நியூ ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, இல்லாட்டி ஏற்கனவே ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, செப்பரேஷனில் இருக்கீங்க அப்படின்னா ஒரு relationship உங்கள் பர்சன்ட் எதிர்பார்க்கலாம்.
அண்ட் நிறையா விஷயம் அன்எக்ஸ்பெக்டடாக நடந்திருக்கு. நீங்கள் ஒரு பிரேக்கப் சுச்சுவேஷன்ஸ் இருக்கீங்க, இல்லாட்டி தேவையில்லாத பிரச்சனை, மூணா நபர், உங்களுக்குள்ளே நிறையா சடன் பிரச்சனையாட்டி மேரேஜ் தள்ளி போய்கிட்டு இருக்குது அப்படின்னா ஒரு சில மாற்றம் வரப்போகுது. ஓகே, இந்த ஒரு சில மாற்றம் வரும், அந்த ஒரு சில விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்ட்டு பார்க்க முடியுது. ஸோ மேரேஜ் பிளான் பண்ணிட்டுருக்கீங்களா? ஆல் the best. Marriage கண்டிப்பாக நடக்கும். பட் ஆனாலும் ஒரு சில இடத்துல விட்டு கொடுத்து போகணும். ஓகே, உங்கள் பர்சன் மட்டும் இல்லை, நீங்களும் வந்துட்டு உங்கள் பர்சனுக்கு ஏற்ற மாதிரி மாறணும். Because இதில் டிரான்ஸ்ஃபர்மேஷன் கார்டு இருக்குது. ஓகே, ஸோ மாற்றம் வரும்போது நீங்களும் அதுக்கேற்ற மாதிரி மாறணும். ஓகே, ஸோ அதிகமாக எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வைக்கிறதோட இப்போ இது ஒரு நியூ பிகினிங் ரிலேஷன்ஷிப்பாக இருக்குது அப்படின்னா இந்த ஒரு relationship ஒரு ஒரு கார்மிக் பாண்டாக இருக்கலாம், இல்லாட்டி ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொண்டு வர ஒரு பாண்டாக இருக்கலாம். நீங்கள் ரெண்டு பேருமே சேர முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸ் அமைஞ்சிருக்கலாம். பட் இந்த ஒரு relationship ஒர்க் அவுட் பண்ணணும்னா நீங்களும் ஒரு சில டிரான்ஸ்ஃபர்மேஷன் கோ த்ரூ பண்ணணும். அதனால தான் ஒரு சில விஷயம் என்னடா இது தொட் எது தொட்டாலும் பிரச்சனையாக இருக்குது அப்படின் போது த டவர் கார்ட், ஓகேவா, நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி இல்லை இந்த relationship. பார்க்கும் போது எல்லாம் ஸ்வீட்டாக இருக்குது, பட் உங்கள் உங்கள் கேரக்டருக்கும் அவங்க கேரக்டருக்கும் ஒத்து போக மாட்டுதுன்னா நீங்கள் ரெண்டு பேரும் மாறணும். கரெக்டாக அட் the same moment மாறும் போது உங்களுக்கான அந்த ஒரு the world card, the success card கண்டிப்பாக காத்துட்ருக்கு. ஓகே, ஸோ இது ஒரு கார்மிக் பாண்டிங். பைல் ஒன் உங்களோட ஒரு கார்மிக் பாண்டிங் கொஞ்சம் சோல்டாக இருக்கலாம். இது ஒரு பாஸ்ட் லைஃப்பில் இருக்கிற ஒரு கனெக்ஷன் மாதிரி இருக்கலாம், ஃபீல் பண்ணலாம். ஸோ இந்த ஒரு கனெக்ஷன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் அதே சமயத்தில் இது ஒரு கார்மிக் ஒரு கனெக்ஷனாக இருக்குது. அதனால தான் உங்கள் ரெண்டு பேருக்குள்ள நிறையா அன்எக்ஸ்பெக்டட் விஷயம் நடக்குது. ஓகே, ஸோ பைல் ஒன் உங்களுக்கான கிளாரிட்டி கிடச்சிருக்கும். இப்போ நம்ம பைல் டூக்கு போகலாம். பைல் டூ இது உங்களுக்கான reading. ஸோ உங்கள் பர்சன் உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ உங்கள் பர்சனை நினச்சிக்கோங்க. Okay, first card nine of cups. Second card, wow, the devil card. Okay, the devil card வந்திருக்கு second card. So the knight of wands. Oh wow, the lovers card. Okay, நான் காமிக்க முடியாது. The lovers card. Okay, இதில் எனக்கு தெரிஞ்சிருச்சு எயிட் ஆஃப் வான்ஸ். அண்ட் இன்னொரு கார்டு எடுப்போம். ஓகே, Okay, ten of pentacle. So இதில் எனக்கு என்ன எனர்ஜி கிடைக்கிது அப்படின்னா the devil and the lovers card. Strong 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 toxic bonding. So இதில் வந்து அட்டாச்மெண்ட் இஷ்யூஸ் இருக்குது. கண்டிப்பாக இந்த ரிலேஷன்ஷிப்பில் அட்டாச்மெண்ட், ஸ்ட்ராங் பாண்டிங் இருக்குது. ஓகேவா? ஸோ இதை நான் இதுக்கு ரொம்பவும் காமிக்க முடியாது. ஓகே, ஸோ ரெஸ்ட்ரிக்ஷன் ஆயிரும். ஸோ இது நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமே ஒரு ஸ்ட்ராங் லவ் இருக்கும். அதே சமயத்திலும் ஒரு ஒரு ரொம்ப டாக்ஸிக்கான ஒரு பாண்டிங். உங்கள் பர்சனுக்கும் உங்களுக்கும் இருக்கிற அந்த ஒரு லவ் ஸ்ட்ராங், அவங்களுக்கு உங்கள் மேலே இருக்கிற அந்த ஒரு லவ் ரொம்ப ஸ்ட்ராங். அதே சமயத்தில் ரொம்ப டாக்ஸிக். அவங்களுக்கு ட்ராமா இஷ்யூஸ் இருக்குது, அவங்களுக்கு பாஸ்டில் நிறைய இஷ்யூஸ் இருக்குது. அதனாலவே உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இந்த ஒரு பேட்டர்ன் மறுபடியும் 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 நடந்துக்கிட்டே இருக்குது. ஓகேவா? ஸோ இது எப்படி இருக்கும்னா, இப்போது அவங்க ஃபீல் பண்ணுறது நீங்கள் ஒரு விஷ் கம் த்ரூ, அவங்களுக்கு ஒரு நிறைய சந்தோஷத்தை கொடுத்துட்ருக்கீங்க. அண்ட் அதே சமயத்திலும் நீங்கள் வந்து அவங்களோட ஒரு ப்ரைடு, ஒரு ஒரு அவங்களுடைய ஒரு சந்தோஷம். ஓகேவா? அது ஒரு பொக்கிஷம். பட் அதே சமயத்தில் அவங்களுடைய ஒரு எப்படி சொல்கிறது, அவங்களுக்கு ஒரு பெருமை பெருமையான ஒரு விஷயமா அவங்க பார்க்குறாங்க. அதெல்லாம் கரெக்ட். பட் அதே சமயத்திலும் இந்த ஒரு இஷ் இந்த ஒரு relationship எப்படி எப்படி இருக்கும்னா ஒரு டாக்ஸிக் பாண்டிங்காக இருக்கும். ஸோ இது ஆனால் நைன் ஆஃப் வான்ஸ். சில சமயத்தில் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே நல்லா போகும், சில சமயத்திலும் ஒரு சில இடத்துல அவங்க உங்களை ஹர்ட் பண்ணுற மாதிரி ஒரு எனர்ஜிஸ் இருக்குது. அண்ட் இந்த சமயத்தில் அவங்களுக்கு உங்கள் மேலே நிறைய ஈர்ப்பு இருக்குது. லைக் ரொம்ப ஒரு ஃபீலிங்ஸ், ரொம்ப ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பாண்டிங், பிரிய முடியாத மாதிரி ஒரு பாண்டிங். ஓகே, ஸோ உங்கள் ரெண்டு பேருக்குள்ள கமிட்மெண்ட் கமிட்மெண்ட் கம்யூனிகேஷன்ஸ் இன்னமும் இருக்குது. ஓகே, ஸோ இந்த ஃப்ளோ இருக்கும் போது, ஸோ நம்ம இந்த கார்ட் ஸ்ப்ரெட் எல்லாமே பார்க்கும் போது உங்களுக்குள்ள ஒரு கம்யூனிகேஷன், ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கம்யூனிகேஷனாக இருக்குது. ஸோ நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இப்போ இருக்கலாம். ஓகே, அண்ட் உங்கள் பர்சன் உங்ககிட்ட ரொம்ப வந்து கம்யூனிகேட் பண்ணுற ஒரு பர்சனாக இருக்கலாம். உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே நிறைய விஷயம் மேபி நடந்திருக்கலாம். பட் ஆனாலும் நீங்கள் கம்யூனிகேஷனில் இருக்கீங்க அப்படின்னு அப்படின்னு பார்க்க முடியுது. ஓகே, ஸோ இந்த ஒரு relationship லாங் டேர்முக்கு போகுமா அப்படின்னு கேள்வி கேட்டிங்கன்னா, எஸ், லாங் டேர்முக்கு போகும், மேரேஜ் வரைக்கும் போகும் அப்படின்ற மாதிரி கார்ட் பார்க்க முடியுது. அண்ட் நீங்கள் லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருக்கலாம், இப்போது ஒரு ஃபியூ இயர்ஸாக இருக்கலாம். ஸோ மேரி பண்ணுறதுக்கு நீங்கள் பிளானிங் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஓகே, அண்ட் மேபி ஒரு சில பேர் லிவிங் டுகெதராக கூட இருக்கலாம். Okay, pile two.
ஸோ உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு பாண்டிங் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. Because உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே அந்த இன்டிமசி, இந்த இமோஷ்னல் இன்டிமசி, அந்த ஒரு ஃபிசிக்கல் இன்டிமசி அது கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதனால தான் நம்மளால் devil card and lovers card with the knight of wands நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இது ஒரு ரொம்ப ஸ்ட்ராங் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க இப்போனா. Okay, so three of pentacles ரொம்ப அடிக்கடி பார்த்து பேசி ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃபேமிலி கூட்டத்தில் இருக்கீங்க அப்படின்னா இந்த relationship கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஓகேவா? ஸோ பைல் டூ சப்போஸ் நீங்கள் நோ கான்டாக்டில் இருக்கீங்கன்னா இந்த பர்சன் உங்களை உங்களை பற்றி அதிகமாக நினைக்கிறாங்க, கம்யூனிகேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அண்ட் உங்களுக்குள்ளே லாங் டேர்ம் அந்த ஒரு லைஃப் கிடைக்குமான்னு கேட்டால் இன்னும் அவங்க இன்னும் உங்களை ஒரு லைஃப் பார்ட்னராக நினைக்கிறாங்க. ஸோ மறுபடியும் இந்த ஒரு பர்சன் கூட கண்டிப்பாக நம்ம ரீயூனைட் பண்ணலாம். இந்த பர்சன் கூட நம்ம மறுபடியும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் க்ரியேட் பண்ணலாம். லவ் பாண்டிங் ஸ்ட்ராங்காக இருக்குது, அதனாலவே அவங்க அந்த தாட் இருக்குது. ஓகேவா? ஸோ மேபி அவங்க இன்னும் சரியான அப்ரோச் இன்னும் யோசிக்கல. ஏன்னா அவங்க எதிர்பார்க்கறது ஒரு ஸ்டேபிளாக ஸ்டேபிலிட்டி. ஓகே, ஸோ சப்போஸ் இது ஒரு நோ கான்டாக்ட் சுச்சுவேஷனாக உங்கள் பர்சன் கிட்டேருந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் நீங்கள் எஃபர்ட் எதிர்பார்க்க முடியும். Because இவங்க வந்து ஸ்லோவாக அப்ரோச் பண்ணுவோம் அப்படின்ட்டு நினைக்கிறாங்க. ஓகே, ஸோ உங்களுக்கு கம்யூனிகேஷன் வருமானு கேட்டால் எஸ், அவங்க வந்துட்டு ஒரு ஒரு குழந்தைத்தனமான ஒரு பர்சன். ஓகேவா? இவங்க ரொம்ப இம்மெச்சூரான ஒரு பர்சனாக இருக்காங்க. ஸோ இவங்க வந்து பேசணும்னு நினைக்கிறாங்க, ஒரு சில விஷயம் சார்ட் அவுட் பண்ணணும் அப்படின்ட்டு நினைக்கிறாங்க. அண்ட் இவங்கக்கிட்டேருந்து ஏன் ஒரு சில விஷயம் ரொம்ப எஃபர்ட் போடாத மாதிரி இருக்குன்னா, ஏன்னா இவங்க ரொம்ப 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 ஒரு இம்மெச்சூர், நம்ம பார்த்த மாதிரி ரொம்ப குழந்தைத்தனம்னு சொல்கிறதோட இம்மெச்சூரிட்டி. ஒரு டிசிஷன்னு வரும்போது அவங்களால டிசிஷன் எடுக்க முடியல. ஸோ அதனால நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு the devil and the lovers card கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ ஒரு ரிலேஷன்ஷிப்பில் ஒரு ஒரு கண்ட்ரோல் இஷ்யூஸ் ஏன் வரும்னா, ஒரு டாக்ஸிக் பாண்டிங்காக இருக்கும், ஒரு அட்டாச்மெண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில பர்சன் உடைய எமோஷன்ஸ் கட்டுப்படுத்த முடியல. ஸோ இவங்களும் அந்த மாதிரியான ஒரு பர்சன் தான். இவங்க உங்களை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதனாலவே வந்துட்டு முயற்சி பண்ணாத மாதிரி இருக்கும். சப்போஸ் அவங்க முயற்சி பண்ணி எடுத்து வைக்கிறதா இருந்தாலும் ரொம்ப சாமிங்காக வந்து உங்களை அட்ராக்ட் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சப்போஸ் அவங்க வந்து பேசினாங்கன்னா அவங்க எஃபர்ட் போடுற மாதிரி தெரியாது. ஸோ ஒன்று இன்டைரக்டாக அவங்கள கான் கம்யூனிகேட் பண்ணுற மாதிரி இருக்கும், இல்லாட்டி இன்டைரக்ட் ஏதாவது ஒரு சிக்னல் அனுப்புவாங்க. சப்போஸ் அவங்களாம் வந்து கான் கான்டாக்ட் பண்ணாலும் நீங்கள் அவங்கக்கிட்டேருந்து ஒரு ரெஸ்பான்சிபிளான ஒரு ஆக்ஷன் நீங்கள் அவங்கக்கிட்ட இப்போ எதிர்பார்க்க முடியாது. ஓகே, அவங்கக்கிட்ட அந்த இந்த ஒரு இன்டென்ஷன் இருக்குது, உங்க கூட சேரணும், உங்க கூட பேசணும், மறுபடியும் ரீகனெக்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு இன்டென்ஷன்ஸ் இருக்குது. பட் இவங்க ஸ்லோவாக தான் மூவ் பண்ணுவாங்க. ஒன்று ஈகோ ப்ராப்ளம் இல்லாட்டி இம்மெச்சூரான ஒரு பர்சன். நீங்கள் ரொம்ப ஃபாஸ்ட் திங்கிங்கான ஒரு பர்சனாக இருக்கணும், இவங்க ரொம்ப ஸ்லோ திங்கிங்கான ஒரு பர்சனாக இருக்கணும். நம்ம மொதல் பார்த்த மாதிரி ட்ராமா இஷ்யூஸ் இருக்குது. ஸோ அப்படின் போது அவங்க ரொம்ப ஸ்லோவாக திங்க் பண்ணுறாங்க. ஓகே, இது கரெக்டாக வருமா, இது கரெக்டாக வராதா? ஆனால் அந்த லவ் மட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், ஸ்ட்ராங்காக இருக்குது. ஓகே, ஸோ உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற எனர்ஜி இப்படி தான் இருக்குது. ஸோ நம்ம பைல் த்ரீக்கு போகலாம். ஸோ பைல் த்ரீ உங்கள் பர்சன் உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ உங்கள் பர்சனை நினச்சிக்கோங்க. அண்ட் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு எனர்ஜி எப்படி இருக்குது, இல்லாட்டி டோட்டலாகவே இந்த relationship எப்படி இருக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். Okay, so pile three first card எனக்கு என்ன வந்திருக்கு? Okay, wow, Ace of Pentacles. Okay, next Emperor card வந்திருக்கு. அதுக்கு அங்கிட்டு நைன் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் கார்டு நம்ம என்னத்தை குறிக்குது அப்படின்னா ஒரு நியூ ஆப்பர்ச்சுனிட்டி. ஓகே, இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு நோ கான்டாக்ட் ரீயூனியன் எதிர்பார்க்குறீங்க. எஸ், ஸ்ட்ராங் ரீயூனியன் எனர்ஜி இருக்குதுல. ஓகே, ஏன்னா Ace of Pentacles and Judgement card எனக்கு வந்திருக்கு. ஸோ இருங்க, நான் கார்டு காமிக்கிறேன். Okay, so Judgement and also the Ace of Pentacles. So இந்த ஒரு தருணம் ஒரு நியூ பிகினிங் கொண்டு வரப்போகுது. லைக் எப்படின்னா உங்கள் பர்சன் இப்போது மறுபடியும் இந்த relationship உங்கள் கூட ஸ்டார்ட் பண்ணலாம், மறுபடியும் இந்த பர்சன் கூட போய் பேசலாம், மறுபடியும் எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும், கண்டிப்பாக இந்த பர்சன் எனக்கு ஒரு ஸ்டேபிளான ஒரு பர்சன் அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜி. அண்ட் அதே சமயத்தில் அவங்க ஒரு அலைன்மெண்ட்க்கு வந்திருக்காங்க, உங்களை மேனிஃபெஸ்ட் பண்ணுறாங்க, உங்களை பற்றி நினைக்கிறாங்க. அண்ட் இப்போ தான் ஒரு கிளியரான ஒரு பாத் தெரியுது அவங்களுக்கு. ஓகே, ஒரு கிளியரான ஒரு தாட், கிளியரான ஒரு பாத், இந்த விஷயம் நம்ம கண்டிப்பாக பண்ணலாம் அப்படின் போது அந்த ஃபோக்கஸ் எல்லாம் உங்ககிட்ட இருக்குது. ஓகே, இந்த ஃபோக்கஸ் உங்ககிட்ட இருக்குது. ஒரு நியூ பிகினிங், நியூ நோ கான்டாக்டில் இருக்கீங்க அப்படின்னா ஒரு நியூ பிகினிங். சப்போஸ் உங்கள் உங்கள் கூட அந்த பர்சன் இன்னும் பேசலை அப்படின்னா அந்த பர்சன் உங்கள்கிட்ட பேசணும்னு நினைக்கிறாங்க. ஓகே, அண்ட் ஒரு கண்ட்ரோல்டு ஒரு எனர்ஜி. ஸோ இந்த எனர்ஜியில் என்ன பார்க்க முடியுதுன்னா இந்த பர்சன் ஒரு ஒரு மாதிரியான ஒரு ப்ரிப்பரேஷன் எனர்ஜி. எனக்கு அந்த வேர்ட் கிடைக்குது, ப்ரிப்பரேஷன். ப்ரிப்பரேஷன் அப்படின்ற ஒரு எனர்ஜியில் அவங்க இருக்காங்க. ஓகே, ஸோ ஏன்னா ஏஸ் ஆஃப் பென்டக்கல்ஸ் அதே சமயத்திலும் த எம்பரர் கார்டு டுகெதராக பார்க்கும்போது ஒரு ப்ரிப்பரேஷன் எனர்ஜி. ஒருத்தவங்க வந்துட்டு எனக்கு இதான் வேணும் அப்படின் போது அந்த ஒரு எனர்ஜியில் ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு ஒரு கட்டம் வந்துடுச்சு. இப்போது அவங்கள பொறுத்த வரைக்கும் இப்போது அவங்க அந்த ஒரு முடிவு எடுக்கலை, இப்போது வந்து அவங்கக்கிட்ட பேசலை அப்படின்னா கண்டிப்பாக அவங்கள லூஸ் பண்ணிடுவாங்க. ஓகே, ஸோ இப்போது நம்ம ஏதாவது ஒரு விஷயம் பண்ணி தான் ஆகணும். இதுதான் லாஸ்ட் ஆப்ஷன். இந்த ஒரு ஆப்ஷனை விட்டால் இதுக்கப்புறம் நம்மளால் அந்த ஒரு பர்சனை மிஸ் பண்ணிடுவோம். ஓகே, ஸோ நம்ம மொதல் பார்த்தோம் ஹை என்ன சொல்கிறது ஒரு ரெக்கன்சிலேஷன் எனர்ஜின்னு. ஸோ மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்ற மாதிரி கைட் மெசேஜ் வந்திருக்கும். நிறைய ஓவர் திங்கிங் பண்ணியிருப்பாங்க. சடனாக ஏதாவது ஒரு விஷயம் நடந்திருக்கும், சடனாக ஏதாவது ஒரு விஷயம் கிளிக் ஆகிருக்கும். அப்படின் போது என்ன தான் நடக்குது அப்படின்னு தெரியல அப்படின்னும் போது உங்கள் கைடு அவங்கள அலர்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. நீ இந்த ஒரு விஷயம் பண்ணும், பண்ணாமல் இருக்க பண்ணாமல் இருக்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயம் அலர்ட் ஆகிட்டு இருக்குது. ஸோ அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சடனாக ஒரு தாட் வந்திருக்கு. ஸோ இது இதை நம்ம இந்த கார்டை வச்சு பார்ப்போம். ஓகே, த ஜட்ஜ்மெண்ட். இங்கே ஆக்சுவலி மனுஷங்க தான் நிற்கிறாங்க, பட் நான் அதை மறைக்கணும். சி, இது வந்து அவங்களோட கைட். ஓகே, அதே சமயத்தில் எங்கேருந்தும் அவங்க கைடு இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்ட்டு அவங்க அலாம் அலாம் பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ இதை ட்ரம்பெட்டை வந்து ஊதுறாங்க. ஓகே, ஸோ இது என்ன இன்ஸ்ட்ருமெண்ட் தெரியல, I think trumpet. Okay, அதை ஊதுறாங்க. அப்படின் போது அவங்களுக்கு வந்து இந்நேரத்துக்கு பல இடத்துலேருந்து ஒரு ஒரு ரியலைசேஷன் வந்துருக்கும். ஓகே, இந்த பர்சன் நம்மளுக்கு கரெக்டானவங்க அப்படின்ற மாதிரி ஒரு தாட் இருக்குது. ஸோ அதனால தான் இந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பில் ஒரு ஸ்டேபிளான ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜி. ஸோ இது வந்து ஒரு மற்ற ஏசஸ் மாதிரி இல்லை, இது வந்து ரொம்ப ஸ்டேபிள் ஏஸ் பென்டக்கல்ஸ்னு வரும்போது ஒரு ஸ்டேபிள் லாங் டேர்ம் எனர்ஜி பார்க்குறாங்க. ஸோ குவீன் ஆஃப் ஸ்வாட், ஒரு முடிவு எடுத்து ஆகணும். இது உங்கள் சைட்லேருந்து கூட இருக்கலாம். ஸோ அவங்க அவங்கள பொறுத்த வரையிலும் இந்த ஒரு தருணத்தில் ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின் போது ரொம்ப இமோஷ்னலாகவும் இல்லாமல் அதே சமயத்திலும் ஒரு டிட்டாச்ட் எனர்ஜியும் இருக்குது. ஸோ மேபி இவங்களோட எனர்ஜி பார்க்கும்போது இவங்க எப்படி இருந்திருக்காங்கன்னா ரொம்ப ரொம்ப டிட்டாச்டான ஒரு பர்சனாக இருந்திருக்காங்க அப்படின்னு தெரியுது. ரொம்ப இமோஷ்னலாக இல்லாமல் அவங்கக்கிட்ட வந்து அவங்களோட ரியல் இமோஷன்ஸை காமிக்காமல் அப்படின்ற மாதிரி ஒரு பர்சனாக இருந்திருக்காங்க. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த Emperor card together with Queen of Swords வந்திருக்கு. ஸோ இப்படின்னு பார்க்கும்போது இவங்க உங்ககிட்ட வெளிப்படையாக அவங்க மனசில் இருந்ததை வந்து சொல்லாமல் இருந்திருக்கலாம், நிறைய விஷயம் கண்ட்ரோல் பண்ணியிருந்திருக்கலாம். ஓகே, ஸோ இப்போ கூட அவங்களோட சுச்சுவேஷன்ஸ் எப்படி இருக்குன்னா, இன்னும் அந்த ஒரு முடிவு எடுக்கல. அவங்களுக்கு பல தடவை ட்ரம்பெட் ஊதியும் அந்த ஒரு முடிவு எடுக்க மாட்றாங்க. சி, அவங்களுக்கு ஏஸ் ஆஃப் பென்டக்கல்ஸ் கைட் இதுதான் பண்ணணும்னு கை நீட்டியும் இங்கேயும் நீட்டியும் அது அவங்களால இன்னொரு முடிவு எடுக்க முடியல, உங்களை நோக்கி இன்னும் வர முடியல. நீங்கள் ஒரு ஒரு வெரி வெரி ஒரு ஸ்ட்ராங் ஃபெமினின் எனர்ஜி, நீங்கள் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பர்சன், உங்ககிட்ட லவ் கிடைக்குது, நிறையா அந்த அன்பு இருக்குது அப்படின்னும் போது அந்த ஒரு வேல்யூ அவங்களால பார்க்க முடியல. சாரி, வேல்யூ பார்க்க முடியுது, பட் அவங்களால ஒரு டிசிஷன் பண்ண முடியல. ஸோ இந்த எனர்ஜியில் என்ன நம்ம பார்க்க முடியுதுன்னா, அவங்க இப்போது ஒரு பேஸ் கோ த்ரூ பண்ணுறாங்க, கண்டிப்பாக ஒரு டிசிஷன் எடுக்கணும் அப்படின்ட்டு. பட் ஆனாலும் அவங்களோட எனர்ஜி எப்படி இருக்குன்னா, இன்னும் கொஞ்ச நாள் அவங்க இந்த எனர்ஜியில் இருக்க போகிறாங்க. ஸோ இது ஒரு இது டிசிஷன் கார்டு தான். பட் அதே சமயத்தில் இவங்க என்ன மாதிரி டிசிஷன் எடுப்பாங்கன்னா, என் மனசில் வந்துட்டு இப்போதைக்கு நான் இருக்கிறத வெளிப்படுத்த முடியாது, அதனால் நான் என்ன லாஜிக்காக யோசிக்கிறேனோ அதுதான் நான் இப்போ செயல்பட போகிறேன் அப்படின்ற மாதிரி அவங்களோட எனர்ஜி இருக்குது. ஸோ இந்த பர்சன் வந்து கொஞ்சம் ஸ்டப்பன் எனர்ஜியாக இருக்காங்க. உங்களோட வேர்த்ஸ் தெரியும், மேனிஃபெஸ்ட் பண்ணுறாங்க, வேணும் அப்படின்ற ஒரு ரியலைசேஷன் வந்திருக்கு. மிஸ் பண்ணிடக்கூடாது. அண்ட் நிறைய விஷயத்த அவங்க மிஸ் பண்ணிட்டாங்க, ரொம்ப நாள் காற்று இருந்து மிஸ் பண்ண போகிறாங்க, அவங்களுக்கு தெரியும், ஒரு முடிவு எடுக்கணும்னு தெரியும். பட் ஆனாலும் இன்னும் அந்த ஒரு மனநிலைக்கு வரல. ஒரு முடிவு எடுக்கணும்னாலும் இப்போ வந்துட்டு கொஞ்ச நாள் போட்டோம், இல்லாட்டி இப்போ எனக்கு அது வேண்டாம். ஓகே, ஸோ இந்த எனர்ஜியில் தான் இருக்காங்க. ஸோ பைல் த்ரீ உங்கள் பர்சன் உடனே வருவாங்களான்னு கேட்டால் இல்லை. ஃபீலிங்ஸ் இருக்கான்னு கேட்டால் எஸ், மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அண்ட் ரீயூனியன் பண்ணணும் அப்படின்ட்டு ஹைலி திங்க் பண்ணிகிட்டே இருக்காங்க, இல்லாமல் இல்லை. பட் இது கொஞ்ச நாள் நீடிக்கும் பைல் த்ரீ. ஓகே, ஸோ உங்களுக்கு நிறைய கிளாரிட்டி கிடச்சிருக்கும். Pile one, pile two, pile three உங்களுக்கான ரீடிங் நான் பண்ணிட்டேன். ஸோ இதில் ஒரு சில விஷயம் உங்களுக்கு பொருந்திருக்கலாம். ஸோ கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் போடுங்க எந்த பைல் நீங்கள் சூஸ் பண்ணீங்க அண்ட் எதெல்லாம் உங்களுக்கு பொருந்துனுச்சு அப்படின்ட்டு. Okay, so thank you so much for வாட்சிங். Have a wonderful day.